ப சிதம்பரமும் ராகுல் காந்தியும் தான் வேலை இல்லாமல் இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. டேய், இவரு தெரியல இல்லையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சிகரெட் கீழே, கீழே போடா.
வீட்டுடைய வாடகை ஒரு நண்பர் கொடுப்பார். நான் பயன்படுத்தக்கூடிய கார் ஒரு நண்பருடைய பெயரில் இருக்கிறது.
என்னடா மாவாட்டிட்டு இருந்த என் பொண்டாட்டி அவன் லவ்ட்டிட்டு போறான். அது அவனே.
If ராகுல் காந்தி is jobless,
சோரி முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு love
doesn't mean every youth is jobless. அவங்க வேலை இல்லாம இந்தியா ஃபுல்லா சுத்திக்கிட்டு பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மதத்தை வந்து கோயிலுக்குள்ளே கொண்டு வராதீங்க, சர்ச்சுக்குள்ளே
நாங்க கொண்டு வரல, கொண்டு வரல. நாங்க மெக்கானிக்கல் இன்ஜினியர் யார் என்னாலும் எங்களுக்கு சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான். என்னாலும் எங்களுக்கு சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன் நான்.
மூளை இருக்கா? மூளை இல்ல.
அதனால்தான் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வரும்பொழுது மட்டும்தான் அவர்களால் கண்காணித்து அந்த பணியை சிறப்பாக செய்ய முடியும். அவர்களால் கண்காணித்து அந்த பணியை சிறப்பாக செய்ய முடியும்.
पहले मुझे ये बात आज क्लियर करने दीजिए। जब हमें आजादी मिली तो the first prime minister of India Subhash Chandra Bose.
Oh my God.
The first prime minister of India Subhash Chandra Bose.
நோண்டி நொங்க எடுத்துட்டு வருவாங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஜேர்னலிஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஜேர்னலிஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏண்டா ரெண்டு நேர சோத்துக்கும் ஐம்பது ரூபா படிக்காசுக்கும் நீ அன்றாயில இருந்து அக்கிள் வரைக்கும் தொடச்சிட்டு கொடுக்குற, நானும் தொடச்சுக்கிறேன்.
ஓ, எங்க ஆட்டு கூட்டிட்டு தூக்கிட்டு எங்க போறீங்க?
கரூர் கூட்டிட்டு போலான்னு.
ஏன் கரூர் கூட்டு போறீங்க?
இங்க வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்குது.
கோயம்புத்தூர்லயா?
கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்லயாச்சும் பரவாயில்ல, வெயில் அதிகம் சொல்றீங்க. இங்க கரூர் போட்டு வச்சுங்க. நம்ம ஊர் மக்கள் கோயம்புத்தூர் மக்கள் ஒரு நாள் சாப்பிட்டேனாலுங்க கரூர் போனா பிரியாணி போட்டுருவாங்க. ஏன்னா
ஓ அப்படிங்கிறீங்களா? சரி, அப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாள் போட்டேன், அதுக்கப்புறம்
என்னன்னா பண்ண போகுது? அது வாட்டு கத்திட்டு கிடக்கிட்டு விடணும் ஒரு பத்து நாள்.
அவர் வரும்போது என்னிடம் கேட்டார், அக்கா எவ்வளவு வித்தியாசத்துல வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், முதலில் ஒரு லட்சம் என்று சொன்னேன். தம்பி இங்கே ஏறியவுடன் அது இரண்டு மூன்று லட்சமாக மாறியது என்பதையும் நான் தெரிவித்துக் கொண்டேன். அவர் வரும்போது என்னிடம் கேட்டார், அக்கா எவ்வளவு வித்தியாசத்துல வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன்,
அஞ்சு மிட்டாய் அஞ்சு ரூபாய்,
தம்பி இங்கே ஏறியவுடன்
பாதி தின்று தந்ததால் லட்ச ரூபாய்
என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேற எங்கேயாச்சும் கொண்டு விடுங்கண்ணா.
அப்ப பத்து நாள் கழிச்சு கர்நாடகா கொண்டு போய் விட்டுரு.
ನಾನು ರಿಸೈಡ್ ಮಾಡಿದ ದಿವಸ ಹೇಳಿದ್ದೀನಿ ಸರ್, I'm always proud Kannadiga. ನಾನು ತಮಿಳ್ನಾಡು ನೋಡಿಲ್ಲ, ಕಾವೇರಿ ಇಶ್ಯೂ ನೋಡಿಲ್ಲ, ಬೇರೆ ಏನು ಇಶ್ಯೂ ಕೂಡ ನೋಡಿಲ್ಲ. ಕೆಲವು ಇಶ್ಯೂ ಎಮೋಷನ್ ಇಶ್ಯೂಸ್ ಇರ್ತದೆ.
அதுதான் பெஸ்ட். அது வாட்டு கத்தி ஒண்ணும் பண்ணாத, சும்மா கத்திட்டு கிடக்குது.
இல்ல வெயில் ரெண்டு டெம்பரேச்சர் வேற அதிகமாயிடுச்சா, சரி இங்க ஆட்டுக்கு ஏதாவது ஆயிரம் போயிருச்சா.
அண்ணா சூரியனை பார்த்தா வெப்பம் இருக்கத்தான் செய்யும், எங்க போனாலும் வெப்பம் இருக்கத்தான் செய்யும். விடுங்க, அது வாயில்லாத பூச்சி இருக்கு.
ஆட்டுக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னு என்ன பண்றது?
அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண
சூரியன் வேற ரொம்ப போர்ஸா இருக்குதா, சரி அதனால ஆட்டுக்கு ஏதாவது ஆகி போச்சு
ஒண்ணும் பண்ண முடியாது. விடுங்கண்ணா, அது வாட்டு கத்திட்டு
சரி அப்புறம் நான் கர்நாடகா கொண்டு போய் விட்டுறேன்.
பத்து நாள் கழிச்சு
சரி தம்பி, போயிட்டு போயிட்டு.
கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை.
எங்க போயிட்டு வர?
கச்சத்தீவை பத்தி பேசிட்டு வரேன்.
அதை அப்படி ஓரமா வச்சுட்டு ரெண்டு பேரும் விளக்கு புடிச்சுக்கிட்டு
அங்க சைனாக்காரன் அருணாச்சல பிரதேச ஆட்டையை போட்டான்.
நீங்க எவ்வளவு கடுமையா முயற்சி செஞ்சாலும் தமிழ்நாடு அரசியல் ரீதியா உங்களுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கு. அந்த நிலைமை இந்த தேர்தல்ல மாறும்னு நினைக்கிறீங்களா?
என் ஜல்லக்குட்டி ஏதோ பெருசா யோசிக்கிறேன்.
நமக்கு ஏன் தமிழ் மக்கள் ஓட்டளிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
ராஜ் செம்மையா யோசிச்சுக்கிட்டு இருக்கா மச்சான்.
ஐயா, இந்த அங்கிள் அழுறாரு.
சார், இப்போ உங்களுக்கு பிடிச்ச தமிழ் உணவு எதுன்னு கண்டிப்பா சொல்லணும்.
அண்ணாமலை வந்து நீங்க சொன்னீங்க, அண்ணாமலை வந்து இன்னைக்கு திமுக ஆட்சி ஒளியன் ஒளியன் சொல்லிட்டு இருக்காரு.
அவரு லூசுங்க, அவரு லூசுங்க, அவரு லூசுங்க.
அரசியல் இருந்து வளர்றதா முடிவு பண்ணிட்டேன்.
யாரா அவரை பத்தி கேக்குறீங்க? அண்ணாமலை தாங்க பிடிக்கல, அவ்வளவுதான். அவர் பேசுறது இல்லாம போய் அவ்வளவுதான். வேற
உள்ள நெய் நான் சொன்னதெல்லாம் பொய்.
அபிநயா அபிநயா
பொய்யை தவிர வேற எதுவுமே இல்லை. அவர் பேசுறதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேற எதுவும் இல்லை.
மோடி ஐயா சொல்றாங்க, என்னுடைய பெரிய வருத்தம் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது அவருடைய பெரிய வருத்தம் என்று சொல்லுகின்றார்.
ஓத்து எடுத்துக்கிட்டே பேசுறோம். அந்த ஓத்து எடுக்கும் போதே அந்த ஓத்து ஓத்து ஒரு ஓத்து எடுத்துக்கிட்டு ஓத்து எடுத்துக்கிட்டே பேசுறோம்.
தமிழ்நாடு உள்ள பேச பொருள் அவர் இருக்காருல்ல.
அதான் நான் சொல்றேன், இந்த கோமாளி போய் ஒரு ஆக்டர் ஒருத்தர் இருந்தா தெரியுமா, அவர் பேர் கூட மறந்தாச்சு. அவர் எல்லாமே அவர் பயங்கரம் பேசிட்டு இருந்தாங்க. கோமாளி அவர் ஆக்சுவலா அவர் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. கோமாளி தானே பேசினாலும் பேசுவாங்க, ஹீரோ தானே பேசினாலும் பேசுவாங்க. அது மாதிரி தான் இருக்கு.
இப்ப பாரு.
தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு வலது கை விரலில் அடிபட்ட நிலையில் இடது கை விரலில் பேண்டேஜ் போடப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
லூசோடா நீ
லூசா, கண்ணாடி திருப்புனா எப்ப வண்டி ஓடும்?
பத்தாண்டுகள்ல இந்தியா வந்து வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல எல்லாம் விட்டு வடை தான், மசாலா வடை மெது வடைங்கிற மாதிரி வடை சுட்டுட்டு இருக்காங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
இல்ல, நிர்மலா சீதாராமன் அவர்களே சொல்றாங்க.
அவங்க பெரிய வடை, எல்லாத்த விட பெரிய மாமியா அவங்க. அவங்க சேல்ஸ்கள் தானே இங்கிலாந்து இங்கிலாந்துல வந்து எல்லாம் வித்துக்கிட்டு இருந்தாங்க தானே. இப்போ இந்தியா விற்கிறதுக்காக இங்க வந்திருக்காங்க.
வாங்க வாங்க முதலாளிகளே வாங்க. எங்களிடம் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருந்த பிஎஸ்என்எல், எல்ஐசி, பிஹெச்எல், ஏர்லைன்ஸ் போன்ற சிறப்பான பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் குறைந்த விலையில் முதலாளிகளுக்கு விற்கப்படும்.
மேடம், விலைவாசி எல்லாம் ஏறி கிடக்கு.
என்ன விலைவாசிங்க?
எல்லா விலைவாசியும் தாங்க ஏறி கிடக்கு. தக்காளி விலை கூட ஏறி கிடக்கு மேடம்.
தக்காளி நான் சாப்பிடுறது இல்லைங்க, வெங்காயமும் நான் சாப்பிடுறது இல்லைங்க, சுரக்காய் நான் சாப்பிடுறது இல்லைங்க, பருப்பு நான் சாப்பிடுறது இல்லைங்க, வெள்ளரிக்காய் நான் சாப்பிடுறது இல்லைங்க,
பெட்ரோல் விலை கண்ணா பின்னான்னு ஏறி கிடக்கு.
பெட்ரோல் நான் சாப்பிடுறது இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சாப்பிட முடியுமா? சொல்ல முடியுமா? சாப்பிட முடியுமா?
டாடிஜி, நீங்க தான் பதில் சொல்லணும்.
விலைவாசியை கண்டுகொள்ளாதவர்கள் வேண்டுமா? சிந்திப்போம்.
அவங்க எவ்வளோ எலெக்ஷன் இன்னும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு அவங்க அது இல்லாமல் அப்படியே போய் உட்கார்றவங்க தானே. எல்லாத்தையும் வித்துட்டு போய் இருக்கிற இப்போ எத்தனை பப்ளிக் செக்டர் நம்மள்ட்ட கையில் இருக்கு. காங்கிரஸ் இன்னும் பத்து வருஷமா இன்னும் சொல்லிட்டு இருக்காரு, காங்கிரஸ் காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்காரு. இவர் வந்து பத்து வருஷம் ஆண்டுட்டு இருக்காரு.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
காங்கிரஸ் வந்து எத்தனோ பப்ளிக் செக்டர் உருவாக்குனாங்க, அது எல்லாத்தையும் இவங்க வித்துட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட ஒண்ணுமே கிடையாது கையில். அடுத்து எல்லாமே அடுத்து ரயில்வே போக போகுது, எல்லாமே போக போகுது. அடுத்து
சமீபத்துல ரொம்ப ஒரு கேவலமான விஷயத்த பண்ணிருக்காங்க இந்த ஒன்றிய அரசு. அது என்னன்னா பிசிவிஎஸ், அதாவது நிமோகாக்கல் கான்ஜுகேட் வேக்சின்ஸ் அப்படின்ற தடுப்பூசி மருந்த பிறந்த குழந்தைங்களுக்கு ஆறாவது வாரத்திலையும் பதினாலாவது வாரத்திலையும் அதுக்கப்புறமா ஒன்பதாவது மாசத்துலயும் கொடுப்பாங்க. இது ஒன்றிய அரசு சுகாதார அமைச்சகம் இவங்க தான் இதுக்கான முடிவு எடுக்கணும். அதாவது ஒன்றிய அரசு தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு தேவைப்படுதுன்னு சர்வே எடுத்து அனுப்புவாங்க. அப்படி தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எவ்வளவு தேவைப்பட்டுச்சுன்னா முப்பது லட்சம் டோசஸ். ஆனா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது வெறும் பதினெட்டு லட்சம் டோசஸ் தான். இது எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல வினோத் அப்படின்றவரு அவரோட குழந்தைக்கு இந்த பிசிவிஎஸ் மருந்து கிடைக்காததுனால ஆர்டிஐல கேஸ் ஃபைல் பண்ணி இதுக்கு யாரு காரணம்னு கேட்கும் போது ஆர்டிஐ கொடுத்த பதில்ல தான் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு செஞ்ச இந்த துரோகம் தெரிய வந்திருக்கு. தமிழ்நாட்டுல மத அரசியல் செஞ்சு தொடர்ந்து செருப்படி வாங்குறதுனால இப்படி தமிழ்நாட்டு குழந்தைங்களோட உயிர்ல விளையாடுற இந்த சங்கி ஒன்றிய அரசும் பிஜேபி கட்சியும் எவ்வளவு ஆபத்தானவங்க அப்படின்னு நீங்களே யோசிங்க.
எல்ஐசி போயாச்சு, எல்ஐசி காசெல்லாம் போயாச்சு, பிஎஃப் காசெல்லாம் அதானிக்கு போயாச்சு, தொழிலெல்லாம் போயிடும், அவ்வளோதான். அடுத்து மோடி வந்தானா சுடுகாடு தான் இந்தியா.
நாங்க சென்ட்ரல்ல மறுபடியும் வந்தா உங்க எல்லார் அக்கவுண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடும். வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு கட்டி கொடுக்கும். வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு. விவசாயிகள் வருமானம் டபுள் ஆக்கும். எல்லா ஸ்டேட்லயும் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்.
அடங்கொய்யால எப்பா, நீ போன தடவை சுட்ட வடையே போதும். இந்த வாயில வடை சுடுற வேலையெல்லாம் வடக்குல வச்சுக்க. இது தமிழ்நாடு. இங்க சொன்னதெல்லாம் செய்யற முதல்வர் ஸ்டாலின் ஐயா இருக்காரு. கிளம்புப்பா கிளம்பு.
வாக்களிப்போம் இந்தியா கூட்டணிக்கு.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian.